Hi, hello guys, welcome back to our channel, and today we are going to sing about BNS Act 2023. BNS Actல
section 130ல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இதை பற்றி மோர் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். Section 130, assault. Whoever makes any gesture or any preparation intending or knowing it to be assault, likely that such gesture or preparation will cause any person present to apprehend that he who makes that gesture or preparation is about to use criminal force to that person is said to commit an assault. அதாவது செக்ஷன் 130ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அசால்ட் தாக்குதல். தாக்குதல் அப்படின்னா இப்போது ஏதாவது ஒரு பர்சன் வந்து இன்னொரு பர்சனை பார்த்து ஏதாவது ஒரு சைகையோ இல்லை ஏதாவது வார்த்தைகளோ ஏதாவது பேசுகிறாங்க அப்படின்னா, அவங்க பேச போகிற வார்த்தைகள்னாலையும் அவங்க பண்ணுற சைகைனாலையும் ஆப்போனண்ட்ல இருக்க ஒரு பர்சனுக்கு வந்து ஆபத்து வரப்போகுது, அதனால ஏதாவது ப்ராப்ளம் வரப்போகுது அப்படின்னு ஆப்போனண்ட்ல இருக்கிறவங்க வந்து உணர்ந்தாங்க அப்படின்னா, நம்மளுக்கு இதனால ஏதாவது இன்ஜுரி ஏற்பட போகுது, இவங்க இந்த உட்கருத்தோட தான் இந்த வார்த்தைகளை பேசுறாங்க, உட்கருத்தோட தான் இந்த சைகையை செய்யறாங்க அப்படின்னு வந்து ஆப்போனண்ட்ல இருக்கிறவங்க உணர்ந்தாங்கன்னா அதை தான் தாக்குதல் அப்படின்னு சொல்றோம். நம்ம தாக்குதல் அப்படின்னாலே எல்லாரும் என்ன நினைச்சுக்கோ அப்படின்னா, நம்மள ஏதாவது அடிக்கிறது தான் தாக்குறது, மோஸ்டா அடிக்கிறது தான் தாக்குதல், சாரி மோஸ்டா வந்து அடிக்கிறது தான் நம்ம தாக்குதல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அப்போ அசால்ட்னா தாக்குதல்னா அடிக்கிறது தான் தாக்குதல் அப்படின்னு நம்ம நினைச்சுப்போம். ஆனா பிஎன்எஸ்ல அந்த மாதிரி டெஃபினிஷன் கொடுக்கல. தாக்குதல் அப்படின்னா ஒருத்தவங்க வந்து இன்னொருத்தவங்க, அதாவது ஆப்போனண்ட்டை பார்த்து ஏதாவது சைகை பண்றதோ இல்லை ஏதாவது வார்த்தைகள் பேசுறதோ, அந்த வார்த்தைகள் மூலமாகவும் அவங்க செய்யற செயல்கள் சைகை மூலமாகவும் நமக்கு ஏதாவது இன்ஜூரியோ இல்லை ஆபத்தோ ஏற்பட போகுது அப்படின்னு நம்ம உணர்ந்தோம் அப்படின்னா அதை தான் தாக்குதல் அப்படின்னு சொல்லி இவங்க டிஃபைன் பண்றாங்க. நெக்ஸ்ட் இதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. என்ன எக்ஸ்பிளனேஷன் அப்படின்னா, mere words do not amount to an assault, but the words which a person uses may give to his gestures or preparation such a meaning as may make those gestures or preparation amount to an assault. அதாவது இந்த எக்ஸ்பிளனேஷன்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, mere words do not amount to an assault. அதாவது இங்க நோட் பண்ணுங்க, do not amount to an assault. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருத்தவங்க வந்து ஒரு சொற்கள் பேசுனா அந்த சொற்கள்னால மட்டும் தாக்குதல் ஏற்படாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க பேசுற அந்த வேர்டு வந்து அதாவது ப்ரிப்பேரா இருக்கணும். அதாவது அங்க கொடுத்துருக்காங்க இல்லையா, கெஸ்டர்ஸ் ஆர் ப்ரிப்பரேஷன். அதாவது அவங்க பேசுற அந்த வார்த்தைகள் வந்து நம்மளை ஏதாவது புண்படுத்துற மாதிரியோ, நம்ம மனசு நோகுற மாதிரியோ, இல்லை நமக்கு அந்த பேசுற வார்த்தைகள் ஏதாவது ஆபத்து ஏற்படுத்துற மாதிரியோ ஒரு விஷயங்களை வந்து அவங்க ப்ரிப்பேர் பண்ணி பேசுனாங்கன்னா அதை தான் இவங்க தாக்குதல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது என்ன இவங்க சொல்றாங்கன்னா, நார்மலா பேசினா அது வந்து அசால்ட்டு கிடையாது. இவங்க பேசுற வார்த்தைகள் நமக்கு ஆபத்து விளைவிக்கிற மாதிரி இருந்தா அதை வந்துட்டு நம்ம மனசு புண்படுற மாதிரியோ நமக்கு ஆபத்து ஏற்படுற மாதிரியோ இருந்தா அதை தான் இவங்க வந்து அசால்ட் அப்படின்னு சொல்லி இந்த எக்ஸ்பிளனேஷன்ல கொடுத்துருக்காங்க.
இதில் இலுஸ்ட்ரேஷன் கொடுத்துருக்காங்க. A shakes his fist at Z, intending or knowing it to be likely that he may thereby cause Z to believe that A is about to strike Z. A has committed an assault. அதாவது இலுஸ்ட்ரேஷனில் ஏல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அதாவது இலுஸ்ட்ரேஷன் ஏல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏ இருக்கார் இல்லையா, அந்த ஏ என்பவர் வந்து இந்த ஜெட் என்பவரை வந்து அடிக்க போறாரு. அதாவது அவர் அடிக்க போகல, ஆனால் அடிக்க போற மாதிரியும் அடிக்கிற உட்கருத்தோடையும் இருக்கிற மாதிரியும் அந்த ஜெட் என்பவரை வந்து இந்த ஏ என்பவர் வந்து நம்ப வைக்கிறாரு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்னன்னா, இப்போ ஏ என்பவர் வந்து இருக்காரு, அந்த ஏ என்பவர் வந்து ஆப்போனண்ட்ல ஜெட் என்பவர் இருக்காரு. இப்போ இந்த ஏ என்பவர் வந்து இந்த ஜெட் என்பவரை பார்த்து அடிக்கிற மாதிரி கையை நீட்டுறாரு. ஸோ அப்படி கையை நீட்டும் போது இந்த ஏ என்பவருக்கு அவர் மனசுலேயே தெரியும், நம்ம அப்படி கையை நீட்டுறனால நம்ம அடிக்க போறோம்னு ஜெட்டுக்கு வந்து ஒருவேளை மனசுல தோணுமோ அப்படின்னு, அப்படி தோன்ற மாதிரி நம்ம நம்ப வைக்கிறோமோ, இப்படி கை நீட்டுறனால நம்ம அடிக்க போறோம்னு அவங்க நினைக்கிறாங்களோ நம்புறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஏக்கு தெரியுது. ஆனா ஜட்டுக்கு வந்து இவன் நம்மளை அடிக்கிற இன்டென்ஷனோட தான் இவன் வந்து இப்படி கையை நீட்டுறான் அப்படின்னு வந்து ஜட்டும் நம்புறாரு. ஸோ இந்த ஏ வந்து கையை நீட்டுறதால ஜட் வந்து நம்மளை தாக்க போறாரு அப்படின்னு நினைக்கிறாரு. அதே மாதிரி ஏ கையை நீட்டின உடனே இந்த ஜட் வந்து தாக்கப்படுறாரு. இதைத்தான் இவங்க வந்து இங்க இலுஸ்ட்ரேஷன்ல கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன தெளிவா சொல்லணும்னா, ஏ என்பவர் வந்து ஜெட் என்பவரை பார்த்து கையை நீட்டுறாரு. கையை நீட்டுறனால ஜெட் என்பவர் வந்து தாக்கப்படுறாரு. தாக்கப்படுறதுனால முதல்லயே ஜெட்டுக்கு வந்து ஏ கையை நீட்டினா நம்மளை அடிப்பாரு, நம்மளை தாக்க போறாரு, ஏதோ உட்கருத்தோட தான் அப்படி கையை நீட்டுறாருன்னு அவர் முதல்லயே நம்பியிருக்காரு. இதைத்தான் இங்க தாக்குதல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி தான் இலுஸ்ட்ரேஷன் பிலையும் சிலையும் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் அதை ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும். இப்போது செக்ஷன் 128, 129, 130 உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போது section 128, 129, 130 force, criminal force and assault, இது மூணுக்கான டிஃப்ரென்ஷியேட்டை வந்து நான் உங்களுக்கு ஷார்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நீங்கள் எப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இப்போது செக்ஷன் 128 ஃபோர்ஸ், அதாவது வன்முறை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஷார்ட்டாக எப்படி சொல்லணும் அப்படின்னா, வன்முறை அப்படின்னா இப்போது ஒருத்தவங்க செய்கிற செயலை வந்து செய்ய விடாமல் பண்ணுறதும், அவங்க செய்யக்கூடாத செயலை அவங்கள செய்ய சொல்லி செய்ய சொல்கிறதும், அதை தான் இவங்க வன்முறை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செய்கிற செயல் செய்யக்கூடாத செயல் அப்படின்னு நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, இப்போது ஒருத்தவங்க வந்து ஒரு பிளேஸுக்கு போகிறாங்க, அவங்கள வந்து போக விடாமல் நிறுத்தி வைக்கிறது, அதை தான் அவங்களோட இயக்கத்தை நிறுத்தி வைக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் நான் செய்யக்கூடாத செயல் அப்படின்னு சொன்னேன். அவங்க இயக்கத்தை நிறுத்தி வைக்கிறதும் இவங்க வந்து வன்முறை அப்படின்னு தான் சொல்கிறாங்க, அதாவது ஃபோர்ஸ் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்படி நம்ம பண்ணுற ஃபோர்ஸ் வந்து நம்மளோட சொந்த உடல் சக்தியால் இருக்கணும். அதாவது நம்மளே வந்து அவங்கள அடிக்கிறதா இருக்கட்டும், இல்லை நம்ம வச்சிருக்க பொருளால் அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுறதா இருக்கட்டும், அதுதான் இங்கே வந்து ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கிரிமினல் ஃபோர்ஸ் அப்படின்னா என்னன்னா, கிரிமினல் ஃபோர்ஸ் அப்படின்னா ஒருத்தவங்களுக்கு வந்து ஆபத்து ஏற்படுற மாதிரி, இன்ஜூரி ஏற்படுற மாதிரி நம்ம அவங்கள தாக்குறது தான் இவங்க கிரிமினல் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது அசால்ட். அசால்ட்னா என்னன்னா நம்ம பேசுகிற ஒரு வார்த்தைகள்னாலேயோ நம்ம செய்கிற ஒரு சைகைனாலேயோ ஆப்போனண்ட்டுக்கு வந்து ஆபத்து ஏற்பட போகுது அப்படிங்கிறத அவங்க வந்து உணர்ந்தாங்க அப்படின்னா அதைத்தான் இவங்க தாக்குதல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது அசால்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது இது மூணுக்கான டிஃப்ரென்ஷியேட் வந்து உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோவில் ஃபோர்ஸ் அண்ட் இந்த வீடியோவில் அசால்ட் அண்ட் கிரிமினல் ஃபோர்ஸ் இதை மூணையும் தெளிவாக பார்த்தீங்கன்னா இது மூணுக்கான டிஃப்ரென்ஷியேட்டும் உங்களுக்கு தெளிவாக புரியும். நான் என்னால் எவ்வளோ முடியுமோ உங்களுக்கு அந்தளவுக்கு வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ, இந்த ரெண்டு வீடியோவையும் நீங்கள் ஃபுல்லாக கேட்டுட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு புரிஞ்சிச்சு அப்படிங்கிறத, புரிஞ்சிச்சா இல்லை உங்களுக்கு புரியலையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள்.
வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றி மோர் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.